என்ன மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கம்மா. என்ன மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுனே. நீங்க என்ன மன்னிச்சுட்டேன்னு மனசார ஒரு வார்த்தை சொன்னாதான் என்னால மன நிம்மதியோட எங்க மாமியார் வீட்டுக்கு போக முடியும். என்னடி சொல்லுதா? மாமியார் வீட்டுக்கு போக போறியா? ஆமாம்மா, இவ்வளவு நாளா உங்களை எல்லாம் போட்டு படாத பாடு படுத்தி இருக்கேன். அது எனக்கு இப்பதாம்மா புரிஞ்சுது, இப்பதான் புரிஞ்சுது. அண்ணே கையெழுத்து போட்டு தாண்டி கேட்டதுக்கு ஒரு பேப்பர்ல இந்த வீட்டை விட்டு முதல்ல காலி பண்ணுன்னு எனக்கு எழுதி கொடுத்திருந்தாம்மா. அத பார்த்ததுக்கு அப்புறம் தான் அண்ணே நம்மள பார்த்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா, நாமளும் எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்திருக்கோம்னு நானும் புரிஞ்சுக்கிட்டேம்மா. அண்ணே என்ன வீட்டை காலி பண்ணிட்டு வெளியே போ அப்படின்னு சொல்ற அளவுக்குலாமா நான் எல்லாரையும் போட்டு பாடா படுத்திருக்கேன். இதுக்கு மேலையும் நான் திருந்தலன்னா நான் மனுஷியே கிடையாதும்மா. சொல்லுமா, என்ன சொல்லுனே, வாயை திறந்து சொல்லுங்க, மன்னிச்சுட்டேன்னு. நான் பெத்த தங்கம், என் செல்ல மவளா என்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கா? ஆமா, நீங்க பெத்த பிள்ளை, உங்க செல்ல மவதான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன மன்னிச்சிருங்க. மன்னிக்க வேண்டுகிறேன், என்னை மன்னிக்க வேண்டுகிறேன், தயவு செய்து என்னை மன்னிக்க வேண்டுகிறேன், மரியாதையா மன்னிக்க வேண்டுகிறேன். என்னடி இது புது கூத்தா இருக்கு, சிரிச்சுக்கிட்டே மன்னிக்க வேண்டுகிறேன்னு பாடிக்கிட்டு இருக்கா? எம்மா, உன்னோட செல்ல மகா, அப்புறம் அண்ணனோட பாசமான தங்கச்சி, அப்புறம் மைனியோட அன்பான நாத்தனாரு, என்ன நீங்க எல்லாருமே மன்னிச்சிருவீங்க. அந்த சந்தோஷத்துலதான் மன்னிக்க வேண்டுகிறேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பாடுனேன்.
இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல.
பாருடி, அண்ணன் பாசம், அம்மா பாசம், மைனிகாரி பாசம்னு சொல்லிக்கிட்டு எங்களை எல்லாம் ஏமாத்தாத. எம்மா, நான் ஏமாத்துற வேலையெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே விட்டுட்டம்மா. அதான் நான் மனசு திருந்தி வந்திருக்கேன்னு சொல்லுதம்ல, உன் காலடியில விழுந்து கிடக்கம்லம்மா.
இங்க பாரு மேனகா, இன்னொரு நேரம் சொல்லுதே, எங்களை எல்லாம் ஏமாத்துற வேலையை வச்சுக்கிடாத.
ஆமா, நல்லா சொல்லுங்க உங்க தங்கச்சி கிட்ட. என்ன நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருக்காமா, இவளுக்கெல்லாம் ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம்.
என்ன அதான் என் மனசார நான் திருந்திட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கம்லானே. நான் ஒண்ணு உங்களை ஏமாத்தல. அப்படியே உங்களை ஏமாத்தணும்னு நினைச்சிருந்தோம்னா வீட்டுக்குள்ளேயே வந்திருக்க மாட்டேனே. இங்க பாருடி, பேச்செல்லாம் அப்படியே நாங்க நம்புற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. எம்மா, உண்மையிலேயே நான் சொல்லுதம்மா, நான் நல்லா திருந்திட்டேன். வேணும்னா பாருமா, ரெண்டு கட்டப்பைய கொண்டு வந்திருக்கேன் பாத்தியா?
கட்டப்பைய தூக்கிக்கிட்டு நீ கடைக்கு போவ.
அதே கடைக்கு போகணும்னே. மைனிகரி மாசமா இருக்காவோ, அவங்களுக்காக நான் ஃப்ரூட்ஸ் ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கணும்லானே. அப்ப கட்டப்பைய எடுத்துட்டு போவேன். ஆனா இந்த ரெண்டு கட்டப்பையிலையும் எனக்கு உண்டான துணிமணியை தான் எடுத்து வச்சிருக்கேன்.
அட ஆமா, ரெண்டு கட்டப்பையிலையும் இவக்குள்ள துணி தானே இருக்கு. நம்பவே முடியலையே. ஏங்க, உங்க தங்கச்சி சொன்ன மாதிரி ரெண்டு கட்டப்பையிலையும் துணி தான் இருக்கு.
எங்க இருந்தாவது களவாண்டிட்டு வந்திருக்க போறா.
இல்லங்க, அவக்குள்ள துணிமணி தான் இருக்கு.
என்ன மைனியே ரெண்டு கட்டப்பையும் செக் பண்ணிட்டு சொல்லிட்டா உள்ளனே.
சரி, அதுக்கு இப்ப என்ன?
என்னடி காலையிலே வந்து உட்கார்ந்துகிட்டு நாடகத்தை நடிச்சிட்டு கிடக்க? எங்களுக்கெல்லாம் வேற வேலை வெட்டி இல்லன்னு நினைச்சுக்கிட்டியோ? எம்மா, நீ கோவப்பட்டாலும் என்ன அழகா இருக்க தெரியுமா? போதும் டி, உன் பேச்செல்லாம். உன் பேச்செல்லாம் கண்டு மயங்கப்பட்ட ஆளு நான் இல்ல. என் பேச்சு கேட்டு நீ எல்லாம் ஒண்ணும் மயங்காண்டாம்மா. என்ன மன்னிச்சிட்டேன்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லு. கட்டப்பையெல்லாம் ரெடியா எடுத்து வச்சிருக்கேன். நான் என் பாட்டுக்கு எங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போவோம்ல.
ஆஹா, இவ திரும்ப திரும்ப நான் மாமியார் வீட்டுக்கே கிளம்பி போறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காள. இது உண்மையிலேயே கனவா இல்லன்னா நினைவா?
எம்மா எம்மா
ஐயோ, அத்தை மயக்கம் போட்டு விழுந்துட்டாவ போலுக்க.
தாயே, என்ன பெத்த தாயே!
வாயை மூடிட்டி பேயே. இவளாலதான் வீட்டுக்குள்ள எல்லா பிரச்சனையும் வருதும்மா.
எம்மா எம்மா, என்ன மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போமா. வாயை மூடிட்டு கிறுக்கி. நான் எங்க போக போறேன்? என்ன ஒரேடியா போக சொல்லுதியோ? எம்மா, கண்ணை முழிச்சிட்டியா? ஆண்டி, நான் ஒரேடியா போய் சேர்ந்துருவேன்னு நினைச்சியோ? எம்மா, அது வந்து நீ அப்படியே மயங்கி விழுந்துட்டியா. ஒருவேளை ஹார்ட் அட்டாக் வந்து ஒரேடியா போயிட்டியோன்னு நினைச்சம்மா.
அட கூறுகட்ட குக்கரு.
எம்மா, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுமா. நான் எங்க மாமியார் வீட்டுக்கு சீக்கிரமா கிளம்பி போகணும்.
எம்மா எம்மா, உங்களுக்கு ஒண்ணு இல்ல இல்ல?
இல்லல, எனக்கு ஒண்ணு இல்ல. இவ பேச்ச கேட்ட உடனே எனக்கு உண்மையா பொய்யான்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேனா, அப்படியே லேசா தலையை கிறக்கிட்டு பாத்துக்க. எனக்கு என்னல செய்ய, இவ இப்படி கால் மாட்டுல உட்கார்ந்துகிட்டு மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு சொல்லிக்கிட்டே இருக்காளே.
எம்மா, தங்கச்சி பேசுறது என்னமோ எனக்கு உண்மையாதாம்மா தெரியுது.
ஆமாத்தே, எனக்கு கூட அப்படிதான் தோணுது பாத்துடுங்க.
என்ன மருமோள சொல்லுதா?
ஆமாத்தே, இதுக்கு முன்னாடி எல்லாம் நாமளே மாமியார் வீட்டுக்கு கிளம்புன்னு அவகிட்ட சொன்னா கூட அவ கிளம்பாம அங்கேயே உட்காந்து அடம் பிடிச்சிட்டு எல்லாத்தையும் இருப்பா. ஆனா இப்ப அப்படியே தலைகீழெல்லாம் இருக்கா. ரெண்டு கட்டப்பையில துணியை எடுத்துட்டு வந்துகிட்டு நான் எங்க மாமியார் வீட்டுக்கு போறேம்மா, என்ன மன்னிச்சிருன்னு சொல்லும் போது அதை எப்படித்தையும் நம்பாம இருக்க முடியும்?
மருமோள அப்படின்னா என் மவ உண்மையிலேயே திருந்திட்டான்னு சொல்லுதியா?
ஆமாத்தே, அவ திருந்தினா அவ வாழ்க்கைக்கு நல்லது. இப்ப அவளே வந்து நான் மாமியார் வீட்டுக்கு போறேன்னு சொல்லும் போது நாம சந்தோஷமா வழி அனுப்பி வைக்கிறதான் தே முறை.
சரி மருமோள, நீ சொன்ன மாதிரியே செஞ்சிருவோம். என் செல்ல மவள ராசாத்தி. எம்மா, நான் ராசாத்தி இல்ல, மேனகா. மயங்கி விழுந்ததுல பேர கூட மறந்து போயிட்டியா?
மேனகா, அத்தை எதையும் மறக்கல, உன்னை செல்லமா கூப்பிடுதா ஒரு ராசாத்தின்னு.
அப்படியாம்மா, என்ன செல்லம்மாவா கூப்பிட்ட? ஆமா மக்களே, இப்படியெல்லாம் நீ பேசுறத கேட்டு எனக்கு அப்படியே ஒரு மாதிரி தலையை சுத்தி கிறக்கிட்டு வந்துட்டு பாத்துக்க. எம்மா, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேக்குறது எல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறு எதுவும் இல்லை. மன்னிச்சிட்டேன் மக்கா, மன்னிச்சிட்டேன். என் மனசார உன்னை மன்னிச்சிட்டேன். என்னே, நீயும் என்ன மன்னிச்சிட்டேலானே?
ஆமா மேனகா, நானும் உன்னை மனசார மன்னிச்சிட்டேன்.
<laughs> என்னே மைனி, நீங்க ரெண்டு பேரும் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஐயோ, என் சம்மந்திகாரர் இப்படி மாறுவான்னு நான் நினைச்சு கூட பாக்கலையே.
தங்கச்சி 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க.
மைனி, நீங்களும் என்ன வாழ்த்துங்க.
கூறுகட்ட குக்கர்னு திரும்பவும் பெயர் வாங்காமல் உன் மாமியாரிடம் குடும்ப குத்து விளக்கு என்று பெயர் வாங்க வாழ்த்துக்கள்.
அப்படியே ஆகட்டும் மைனி.
எம்மாடி என் தங்கம் இப்படி எல்லாம் பேசுதால மனசுக்கு என்ன சந்தோஷமா இருக்கு. எம்மா நீயும் அண்ணே மைனி எல்லாரும் சந்தோஷமா இருந்தாதாம்மா நானே சந்தோஷமா இருக்க முடியும்.
மேனகா, நீயா இப்படி எல்லாம் பேசுதா? எனக்கு மனசுக்கு என்ன சந்தோஷமா இருக்கு. தங்கச்சி எந்திரிமா.
பாத்தியா மக்கா, நான் சொன்ன பாத்தியா, என்னைக்கா இருந்தாலும் உன் தங்கச்சி ஒரு நாள் மனசு திருந்தி வந்துருவான்னு.
ஆமாம்மா, நீங்க சொன்ன சொல்ல நிறைவேறிட்டு.
ஐயோ, எல்லாரும் கவனமா இருந்துக்கிடுங்க. இப்ப இடி மின்னலோட கனமழை பெய்ய போகுது.
உட்காரு மக்கா, ஏன் நின்னுகிட்டே இருக்க? இவ்வளவு நேரமா எல்லாரும் காலையும் விழுந்து மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் உங்க அண்ணன் மைனி கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு இருந்தேன். இவ்வளவு நேரமா நின்னுகிட்டே இருக்கே பத்தியா, காலு ரொம்ப வலிக்கும் மக்கா, சோபால உட்காரு. ஏமா பரவாயில்லம்மா, நம்ம வீடு தானே. எனக்கு இன்னும் சில கடமைகள் இருக்கு, அதையும் நிறைவேற்றிட்டேன்னா நான் நிம்மதியா எங்க மாமியார் வீட்டுக்கு போயிருவோம்மா. என்னமாக்கா என்ன கடமை? மைனி மரகதக்கா இப்ப வீட்டுல தானே இருப்பாங்க?
ஆமா மேனகா, மரகதக்கா வீட்டுலதான் இருப்பாவோ.
அப்புறம் நம்ம கமலாக்கா கடைக்கு எங்கேயாவது போயிருப்பாவளோ?
இல்ல மேனகா, வெயில் பயங்கரமா இருக்கு பத்தியா, கமலாக்கா இந்த நேரம்லாம் கடைக்கு போயிருக்க மாட்டாவோ. எப்படியும் மரகதக்கா வீட்டுலதான் உட்காந்து பாடு பேசிட்டு இருப்பாவோன்னு நினைக்கேன். ஆமா, அவங்க ரெண்டு பேரும் எதுக்கு நீ இப்ப கேட்டுட்டு இருக்கா?
மைனி, நான் மனசார தெரிஞ்சிட்டேன் பாத்தியாலா. இப்ப உங்க எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்ட மாதிரி நான் மரகதக்கா கிட்டையும் கமலாக்கா கிட்டையும் மன்னிப்பு கேட்டாதான் மைனி என் மனசுக்கு நிம்மதியா இருக்கும். உங்களை எல்லாம் போட்டு பாடாப்படுத்தினேன் பாத்தியாலா, அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரையும் நான் கொஞ்சம் கஷ்டப்படுத்திருக்கோம்ல, அதனால அவங்க கிட்டையும் என் வாயால ஒரு நேரம் மன்னிப்பு கேட்கணும் மைனி, அதுக்குதான் கேட்டேன் பாத்துருங்க. ஐயோ ஐயோ, என் செல்ல பவளே, என் செல்ல பவளே. ஏமா நான் இப்ப என்னமா சொல்லிட்டேன்? இப்படி கிடந்து கண்ணீரை வடிச்சிட்டு கிடக்கா? இது ஆனந்த கண்ணீர் மக்கா, ஆனந்த கண்ணீர். எம்மா பேசாம இருமா, ஆனந்த கண்ணீர்ல எல்லாம் இப்ப என்னால குதிச்சு விளையாட முடியாது, கொஞ்சம் அழுகைய நிப்பாட்டு.
என்னது, ஆனந்த கண்ணீர்ல இவளால இப்போதைக்கு குதிச்சு விளையாட முடியாதா? அவ திருந்திட்டேன்னு சொன்னாலும் அவ பேசக்கூடிய பேச்செல்லாம் நமக்கு சிரிப்பாதான் வருது.
என் செல்ல மவ இந்த அளவுக்கு திருந்துவான்னு நான் கனவுலயே நினைக்கலையே. ஏம்மா அப்படியே நீ கனவு கண்டிருந்தாலும் அத நான் நிறைவேற்றிருப்பேம்மா. ஏன்னா அதெல்லாம் என்னோட கடமைமா. நீ இப்படி எல்லாம் பேசுறது கேட்கறதுக்கு மனசுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குமாக்கா. சந்தோஷமா இருக்குன்னா நல்லா வாயை விட்டு சிரிமா, இப்படி கண்ணீரை விட்டு கதறாத.
டயலாக் எல்லாம் நல்லா தான் இருக்கு.
ஏம்மா நீ இப்படி கண்ணீர் விட்டு கதறத முதல்ல நிப்பாட்டு. கடமை என்னை அழைக்கிறது. இப்பதாம்மா நீ சிரிச்ச முகத்தோட அழகா இருக்க. என்ன மைனி கூட ஜோடியா நில்லு, செல்ஃபி எடுக்க.
சரி மேனகா.
ஏ சரிம்மா, நான் மரகதக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். சரிம்மாக்கா, பாத்து போயிட்டு வா. ஏம்மா மைனிக்கு இந்த நேரம் ஜூஸ் குடுக்கணுமே, குடுத்துட்டியா? ஏய் அம்மா, என் மருமக மேல என் மவளுக்கு என்ன அக்கறை. ஆமாம்மா, நம்ம வீட்டு மருமகளை நம்ம தானே நல்லபடியா பாத்துக்கிடணும். ஆமாமாக்கா, நம்ம தான் நல்லபடியா பாத்துக்கிடணும். உன் மைனிக்காரிக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஜூஸ் கொடுத்துட்டேமாக்கா. சரிம்மா, அப்ப நான் போயிட்டு வரேன். என்ன? சரிம்மாக்கா, போயிட்டு வா.
மக்கா, பாத்தியல உன் தங்கச்சிய?
ஆமாம்மா, இந்த அளவுக்கு மாறுவான்னு நானும் நினைச்சே பார்க்கல பாத்துடுங்க.
ஏத்தி மேனகா மாமியார் வீட்டுக்கு கிளம்புதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனா அவளை தனியா அனுப்புறது சரியில்லை பத்தியலா. ஆனா மேனகா இதுக்கு முன்னாடி மாமியார் வீட்டுல இருந்து இங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா. ஒரு 10-15 நாள் இருப்பா, அதுக்கப்புறம் திரும்பவும் மாமியார் வீட்டுக்கு போயிருவா. ஆனா இப்ப வந்திருக்கும் போது கொஞ்சம் பிரச்சனையோட வந்தா பாத்தீங்களா. அதனால இப்ப அவளை மட்டும் தனியா அனுப்புறது சரியில்லை பாத்துடுங்க.
chinna ponnu, நான் மனசுல நினைச்சதை நீ சொல்லிட்ட. ஏமா, chinna ponnu சொல்லுத மாதிரி நம்ம தங்கச்சிய மாமியார் வீட்டுக்கு தனியா அனுப்புறது முறை இல்லம்மா. அதனால நம்ம ரெண்டு பேரும் கொண்டு போய் அவங்க வீட்டுல விட்டுட்டு வந்துருவோமா?
சரி மக்கா, அப்ப நம்ம ரெண்டு பேரும் அவ கூட போய் அவள அவ மாமியார் வீட்டுல விட்டுட்டு அவங்க மாமியார் கிட்டயும் கொஞ்சம் பேசி எடுத்துட்டு வரலாம்ல.
எத்தே நானும் வரந்தே.
வேண்டாம் மருமோள, மாசமா இருக்கப்பட்ட பிள்ளை சும்மா அங்க இங்க அலையப்படாது.
எத்தே அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லத்தே, இங்க பக்கத்து ஊரு தானே, நானும் வரந்தே.
சரி மக்கா, மாசமா இருக்கப்பட்ட பிள்ளையும் ஆசைப்படுதுல, அவ ஆசையும் நிறைவேற்றி வைப்போம். அப்ப நம்ம மூணு பேரும் சேர்ந்து போவோமா?
ஆ சரிம்மா, அப்ப ஒரு காரை புக் பண்ணுதே, நம்ம எல்லாரும் சேர்ந்து கார்லயே போயிருவோம்.
சரி மக்கா, அப்படியே செய்வோம்.
எப்பா நடக்கப்பட்ட எல்லாமே அதிசயமா தான் இருக்கு. ஏன் சம்மந்திகாரி அவளே வந்து நான் திருந்திட்டேன்னு எங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கா, நானே எங்க மாமியார் வீட்டுக்கு போறேன்னு சொல்லுதா. ஐயையோ, நம்புறதா நம்ப கூடாதானே தெரியலையே. சரி, எவ்வளவு நாள் தான் அவளையும் நம்பாம இருக்குது. நம்புவோம், நம்பிக்கை தானே வாழ்க்கை.
என்னக்கா வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சா? ஆமா கமலா, நம்ம நேத்தே கருவாடு வாங்கிட்டு வந்தோம்ல, அந்த கருவாட்டை வச்சு கொஞ்சம் குழம்பு வச்சேன். அதுக்கப்புறம் உளுந்தஞ்சோறும் அடுப்புல இருக்கு, வச்சோடனே சாப்பிட வேண்டியதான். நான் இன்னைக்கு கருவாட்டு குழம்பு வச்சிருப்பேன். ரேஷன் கடைக்கு போயிட்டேன் பத்தியலாக்கா, அதனாலதான் வைக்க முடியல. கொஞ்சம் போல ரசமும் கொஞ்சம் போல துவையிலும் தான் வச்சு பாத்துடுங்க. சரி கமலா, அதுக்கு என்ன, எங்க வீட்டுல தான் கருவாட்டு குழம்பு வச்சிருக்கோம்ல, நான் தாரேன், கொஞ்சம் போல எடுத்துட்டு போ. வேண்டாம்க்கா, நாளைக்கு நான் எங்க வீட்டுல வச்சுக்கிடுவேன். நாளைக்கு தானே வைக்க போறேன், இன்னைக்கு சாப்பிடறதுக்கு எங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு போ, சரியா? <laughs> சரிக்கா. எக்கா, எங்கேயோ கேட்ட குரல். எக்கா, யாத்தாடி வேணா வீடு தேடி வந்திருக்க. யாத்தாடி, காலை இழுத்து போடுறாதம்மா. கமலா, என்ன காப்பாத்து கமலா. எக்கா, உங்க காலை புடிச்சு இப்ப தர தரன்னு இழுத்துட்டு போயிட போறா. முதல்ல எந்திரிங்கக்கா. எம்மாடி, ஏன் மேனகா, காலை விடு. எக்கா பயப்படாதேக்கா, உங்க காலை இழுத்து கீழே தள்ளி விடுறதுக்கெல்லாம் நான் ஒண்ணும் வரல. எக்கா, எக்கா, இவ பேச்ச கேட்காதீங்க, முதல்ல எந்திரிங்க. கமலா, இவ காலை விட மாட்டேக்கா கமலா. ஏ கூறு கட்டவள, உனக்கு என்ன திமிரா பிடிச்சிருக்கு? இப்படி மரகதக்கா காலை பிடிச்சு இழுத்து போடுறதுக்கு ரெடியா உட்கார்ந்திருக்க. மரகதக்கா, கமலாக்கா சொல்லத நம்பாதியக்கா. உங்ககிட்ட எல்லாம் நான் மன்னிப்பு கேட்கலாம்னு தான்க்கா வந்திருக்கேன். இங்க பாருடி, உன் நடிப்பு எல்லாம் எங்களுக்கு தெரியும். மரியாதையா முதல்ல எந்திரி. ஏத்தாடி, chinna ponnu சொன்ன மாதிரியே வந்துட்டாளே. ஏ பொண்ணு தாய் பாட்டி, என்ன சொல்லுவிய? ஏன் மரகதா, chinna ponnu உன் போனுக்கு போன் பண்ணாளா, நீ எடுக்கவே இல்லையாமே? ஏட்டி, என் போன்ல சார்ஜ் இல்லாம நான் சார்ஜ்ல போட்டிருக்கேன். ஓ அப்படியா? அதான் chinna ponnu எனக்கு போன் பண்ணி சொன்னா பாத்துக்க. அப்படியா? ஆமா கமலாக்கா, பொண்ணு தாய் பாட்டி சொன்னது எல்லாம் உண்மைதான். நான் திருந்திட்டேன்க்கா, நான் திருந்திட்டேன். உண்மைதான் மரகதக்கா, நான் திருந்திட்டேன்க்கா.
இப்ப கூட உங்க எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்கலாம்னு தாங்க வந்திருக்கேன். இவ்வளவு நாளா உங்க எல்லாருக்கும் நிறைய கஷ்டத்தை கொடுத்திருக்கேன்லக்கா, அதான் என் மனசார உங்ககிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்டுட்டு போகலாம்னு தான்க்கா வந்திருக்கேன். கமலாக்கா, நான் திருந்ததுக்கும் நீங்களும் ரொம்ப முக்கியமான காரணம் பார்த்துருங்க. அன்னைக்கு ரூம்ல என்ன கெட்டி வச்சிருந்தாவல்ல, அப்ப நீங்க தானே வந்து என்ன காப்பாத்துனீங்க. எனக்கு நிறைய புத்திமதி எல்லாம் சொன்னேன்லக்கா. எப்படியா எப்பா மேனகா, நீ திருந்திட்டேல்ல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். மரகதக்கா, என்ன மன்னிச்சிருங்கக்கா. ஐயா அதெல்லாம் ஒண்ணு இல்ல மேனகா. கமலாக்கா, நீங்களும் என்ன மன்னிச்சிருங்கக்கா. இப்படி மன்னிப்பு கேக்குறதுக்கே ஒரு மனசு வேணுமே, எங்க இருந்தாலும் வாழ்க. பொண்ணு தாய் பாட்டி, நீங்களும் என்ன மன்னிச்சிருங்க. எந்திரி மக்கா, நீ தப்ப உணர்ந்துட்டாலே போதுமே, இப்படி எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்கணும்னு ஒண்ணும் அவசியம் இல்ல. எந்திரி மக்கா, எந்திரி எந்திரி மேனு செல்லம், எந்திரி. மக்கா, உன் மாமியார் வீட்டுக்கு போக போறியாமா? ஆமா பாட்டி, எங்க மாமியார் வீட்டுக்கு நான் கிளம்ப போறேன். அப்படியா மேனகா, மாமியார் வீட்டுக்கு போக போற? ஆமாக்கா, எனக்கு எங்க மாமியார் வீட்டுல எவ்வளவு கடமை இருக்கு. அதையெல்லாம் செய்யாம இங்க வந்து வெட்டியா உட்கார்ந்துகிட்டு ஊர் நியாயம் பேசிக்கிட்டும் சண்டை போட்டுக்கிட்டும் பிரச்சனையை இழுத்து விட்டுக்கிட்டு இருந்தோம்னா எனக்கு கெட்ட பேர் தானக்கா கிடைக்கும். இவ்வளவு நாளும் கெட்ட பேர் தானக்கா கிடைச்சிருக்கு. ஆமா, நீ பண்ண வேலைக்கெல்லாம் பின்ன நல்ல பேரா கிடைக்கும். அதான் சொன்னோம்லக்கா, நான் திருந்திட்டேன்னு. இனி என் மாமியார் வீட்டில் என் கடமையை ஆற்ற நான் கிளம்புகிறேன். எப்படியோ நல்லா இருந்தா சரிதான். மேனகா, எங்க வீட்ல உளுந்தஞ்சோறு கருவாட்டு குழம்பு சாப்பிட்டுட்டு போயா. இப்ப சாப்பிடறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லக்கா, நான் இன்னொரு நாள் வந்து சாப்பிடுதேன். இன்னொரு நாள்னா நாளைக்குன்னு நினைச்சிடாதீங்க. இனி எங்க மாமியார் வீட்ல தானே இருக்க போறேன். எப்பயாவது இந்த பக்கம் வந்தோம்னா அப்ப நான் உங்க வீட்ல வந்து சாப்பிட்டுக்கிட்டேன். என்னக்கா? ஏ அப்பா, மேனகாவா இப்படி பேசுறது? ஏக்கா, அப்புறம் என் சம்மந்தியாரி வீட்டு பால் காய்ச்சிக்கு எல்லாரும் மறக்காம வந்துடணும் என்ன? கண்டிப்பா வாரம்மா. ஆமா மேனகா, உன் சம்மந்திக்காக இல்லாட்டாலும் உனக்காகவாது நாங்க கண்டிப்பா வருவோம். ஆ சரிக்கா, ரொம்ப சந்தோஷம். நான் போயிட்டு வரேன். ஆ சரி மேனகா, போயிட்டு வா. என்றும் உங்கள் ஆதரவுடன் உங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய மேனகா. போயிட்டு வரேன் மாமியார் வீட்டுக்கு. போயிட்டு வா மக்கா, சென்று வா மகளே, வென்று வா. என்ன ஒரு அதிசயமா இருக்கு, மேனகா இந்த அளவுக்கு திருந்தி நல்லபடியா பேசுவான்னு நான் நினைச்சே பார்க்கலம்மா. நினைக்காததை நடத்தி காட்டுபவள் தான் மேனகா. எப்படியா போ, எங்க இருந்தாலும் நல்லபடியா இருக்கணும். எப்பாடா, எல்லாருக்கிட்டையும் எப்படியோ மன்னிப்பு கேட்டாச்சு. இனி கட்டப்பைய தூக்கிக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். வாழ்க்கை வாழத்தானே.